நாலாயிர திவ்ய பிரபந்தத்தின் சிறு குறிப்புகளை காண்போம். வைணவ சமயத்தின் வேதமாக விளங்குவது நாலாயிர திவ்ய பிரபந்தம். வைணவ சமயத்தின் கடவுளாக விளங்கக்கூடியவர் திருமால். திருமாலினை துதித்து போற்றிய பாடல்கள் நான்காயிரத்தின் தொகுப்பே நாலாயிர திவ்ய பிரபந்தம். திருமாலின் அடியவர்களாகிய பன்னிரு ஆழ்வார்கள் அப்பாடல்களை பாடியுள்ளனர். பொய்கை ஆழ்வார், பூதத்தாழ்வார், பேயாழ்வார், திருமழிசை ஆழ்வார், திருமங்கை ஆழ்வார், பெரியாழ்வார், ஆண்டாள், திருப்பாணாழ்வார், நம்மாழ்வார், மதுரகவி ஆழ்வார், குலசேகர ஆழ்வார், தொண்டரடிப்பொடியாழ்வார் ஆகியோர் பன்னிரு ஆழ்வார்களாக கருதப்படுகின்றனர். நாலாயிர திவ்ய பிரபந்தம் என்பதில் திவ்யம் என்பது இனிமை என்னும் மற்றும் மேலானது என்ப சொல்லை குறிக்கின்றது. பிரபந்தம் என்பது பாடல்களின் தொகுப்பாகும். கிபி ஆறாம் நூற்றாண்டு முதல் ஒன்பதாம் நூற்றாண்டு வரை பன்னிரு ஆழ்வார்கள் திருமாலை போற்றி பாடிய பாடல்கள் ஆகும். பத்தாம் நூற்றாண்டில் வாழ்ந்த நாதமுனிகளால் தொகுக்கப்பட்டது. ஆழ்வார்கள் அருளிய செயல்கள்.